ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
MAHA PERIYAVA வடநாட்டுக்கு யாத்திரை செய்துவிட்டு திரும்ப வந்து ஸ்ரீமடத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருந்தார். பல ஆயிரம் மைல்கள் நடந்தே சென்று யாத்திரை செய்த களைப்பு கொஞ்சமும் முகத்தில் தெரியாமல் அன்றைக்கு மலர்ந்த பூ போல அமர்ந்து பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருந்தார் மகான். அந்த சமயத்தில் அவரை தரிசிக்க வந்தவர்களில் நடுத்தர வயதுக்காரர் ஒருவர் மகான் முன்னிலையில் வந்து நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து வணங்கினார். அப்படி கும்பிட்ட பிறகு எழுந்திருக்கவே முடியாமல் சிரமப்பட்டார். அதோடு மிகவும் கஷ்டப்பட்டு எழுந்து கொண்டு பெருமூச்சு விட்டார். அவர் சிரமப்படுவதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார் பெரியவா. வணங்கிவிட்டு எழுந்தவர் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு பேசத் தொடங்கினார். சுவாமி, என் உடல்நிலை இப்படித்தான் அடிக்கடி சங்கடப்படுத்துகிறது. கொஞ்சம் வேகமாக நடந்தால் கூட மூச்சு வாங்குகிறது என்றார். அவர் சொன்னதற்கு பதில் எதுவும் சொல்லாமல், நீ என்ன உத்தியோகம் பார்க்கின்றாய் என்று கேட்டார் மகான். கணக்கு வாத்தியாராக இருக்கிறேன் என்று சொன்னார் அவர். அப்படியானால் உனக்கு புரியும்படி கணக்காகத்தான் சொல்ல வேண்டும். அதற்கு முன்னால் ஒரு கேள்வி. நீ உடற்பயிற்சி ஏதாவது செய்கிறாயா? பெருமூச்சு வாங்குகிறது என்கிறாயே, அப்படி என்றால் சாதாரணமாக எப்படி மூச்சு விடுவது என்று உனக்கு தெரியுமா? மகான் கேட்க எல்லோருடைய கவனமும் அங்கே திரும்பியது. வந்தவர் அமைதியாகவே நிற்க மகான் தொடர்ந்தார். இந்த உலகத்திலே எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு உண்டு. அது எப்படின்னா, வரவுக்கு செலவுக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்ற கணக்கு. ஒருத்தரிடம் கைமாற்றாக ஒரு தொகை வாங்கினால் அதை திருப்பி தரும்போது முழுவதுமாக திருப்பி தர வேண்டும். இல்லை என்றால் அந்த கணக்கு சரியாகாது. என்ன நான் சொல்றது கணக்கு புரியுறதா என்று கேட்டு நிறுத்தினார் மகான். சின்ன இடைவெளி விட்டு தொடர்ந்தார். அதே கணக்குத்தான் நாம் உயிரோடு இருக்க அத்தியாவசியமான மூச்சு விடுவதில் உள்ளது. மூச்சில் எந்த அளவுக்கு காற்றை உள்ளே வாங்குகிறோமோ அது வரவு. அதே அளவு திருப்பி வெளியே விட வேண்டும். இது செலவு. தூங்கிக் கொண்டிருந்தாலும் அதை சரியாக செய்ய வேண்டும். அதுதான் ஆரோக்கிய கணக்கு. உள்ளே இழுக்கும் காற்றும் வெளியே விடும் காற்றும் சம அளவாக இருக்கும்படி பழகிக்கொண்டால் பெரும்பாலான உடல் உபாதைகளே வராது. ஆனால் பொதுவாக எல்லோரும் என்ன செய்கிறோம்? எது நமக்கு நல்லது செய்யக்கூடியதோ, அது நம்முடைய வாழ்க்கையில் அத்தியாவசியமோ அதையெல்லாம் கவனிப்பதில் அலட்சியமாக இருக்கின்றோம்.
ஒரு நாளைக்கு 21,600 முறை சுவாசிக்க வேண்டும். அதாவது ஒரு சுவாசத்துக்கு சராசரியாக 4 செகண்ட் எடுத்துக்கணும். இந்த கணக்கை எத்தனை பேர் சரியாக செய்கின்றோம்? கோபம் வந்தால் சுவாசம் எகிறுகிறது. கஷ்டம் வந்தால் தாறுமாறாகிறது. யோகாபியாசம் செய்வது, ஸ்லோகங்கள் சொல்வது, இப்படி பல விஷயங்களை வைத்திருக்கிறார்கள். அப்படி கொஞ்சம் நேரம் பழகினால் அதுவே படிப்படியாக முழு நேர பழக்கமாகிவிடும். முதலில் நீ ஒன்று செய், வீணாக உணர்ச்சி வசப்படுவதை தவிர். அனாவசிய டென்ஷன், வீண் கோபதாபம், விருப்பு வெறுப்பு போன்றவற்றுக்கு இடம் தராமல் சுவாமி நினைவோடு இரு. அப்படி இருந்தால் சுவாசம் சீராகும். பிறகு ஆரோக்கியம் தானாக சீராகும். ஆயுசும் வளரும். பெரியவா சொல்லி முடிக்க பிரசாதம் பெற்றுக்கொண்டு நகர்ந்தார் அந்த பக்தர். தேக நலன் சீராக இருக்க மகா பெரியவா சொன்ன இந்த சுவாச கணக்கு அந்த பக்தருக்கு மட்டுமல்ல, நம் எல்லோருக்குமே பொருந்தும் என்பது உண்மை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.